Hey guys, இது Crazy Facts Tamil. இந்த வார சண்டே ஸ்பெஷலான சூப்பர் டூப்பர் காமெடி சம்பவங்களை பத்தி என்ஜாய் பண்ண ரெடியா இருக்கீங்களா?
டேய் எங்க அப்பா வந்துட்டாரா, சீக்கிரம் அந்த கயிறை பிடிச்சி கீழே குதிரா. டேய் சீக்கிரம் குதிரா, எங்க அப்பா வந்துட போறாரு. ஐயோ மாட்டிக்கிட்டேனே, நீங்க குதி, நான் போய் எங்க அப்பா வந்துட்டாரு பாக்குறேன். இனிமே மாடி வச்ச வீட்டுக்கே வரக்கூடாதா சாமி.
மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய நாட்டிக்கிட்டாரு, மச்சான் மாட்டிக்கிட்டாரு கொடிய நாட்டி.
இந்த வீடியோக்கு கீழே ஹைப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் புதுசா, அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோ எல்லாம் ஹைப் பண்ணி விடுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு போய் சேரும். அப்படியே இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏண்டா நீ ஏதோ ஊருக்குள்ள சிறுத்தைன்னு சொல்லிட்டு திரியறாமே.
ஐயா தெரியாம சொல்லிட்டேங்க, நீங்க தாங்க உண்மையான சிறுத்தை.
அண்ணே என்ன திங்கிற பண்ணாதான் வச்சிருக்கியா? ஒண்ணு இல்லண்ணே, சும்மா இட்டு வந்தானே. ஏட்டானடா முழினா அப்படி போத திட்டு வேலை. ஏன் நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து மம்பளுக்குறான் அவன்?
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம காரை ஓரமா தானே நிறுத்திருக்கோம், சேஃபா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா எங்க இருந்தா வந்தா பாருங்க ஒருத்தி.
கடைக்கு ஒரு கஸ்டமர் வர மாட்டேங்கிறாங்கன்னு கவலையில தூக்கிட்டு இருந்த இந்த பொண்ணுக்கு
கஸ்டமர் வரலன்னா என்ன, நான் வரேன்
அப்படின்னு சொல்லி கடைக்குள்ள வந்தது மட்டும் இல்லாம அந்த பொண்ணோட கவட்டைக்குள்ளேயும் போயிடுச்சு. உள்ள பூனையை பார்த்துருக்கும் போல, அதான் எலி தெரிச்சு ஓடிருச்சு. சார் சர்வீஸ் போட போறேன்.
போட தம்பி, எப்படி போட்டாலும் அடிப்பேன்.
எப்படி போட்டாலும் அடிப்பியா? இதை அடி பாப்போம். இந்த கல்யாண ஆண்கள் எல்லாம் எவ்வளவு பாவப்பட்ட ஜென்மங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோவே சாட்சியா இருக்கும்.
வாலிபங்கள் ஓடும் வயதாக கூடும், ஆனாலும் அன்பு மாறாது.
லவ் பண்ணுங்க சார், லைஃப் நல்லா இருக்கும்.
மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே
என்ன அடி
அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. நல்ல மனையாடின் நேசமொரு கோடி நெஞ்சமெனும் வீணை பாடுமே தோடி.
இப்ப புரியுதா இந்த கல்யாண ஆண்கள் எவ்வளவு பாவப்பட்ட ஜென்மம்னு?
ஒரு தாத்தா ஏடிஎம்ல பணம் எடுக்கலாம்னு வந்திருக்காரு. பணம் வருதோ இல்லையோ, இத பாக்குற நமக்கு சிரிப்பு நல்லா வருது.
எடுத்துட்டு திருப்பி சொல்லுங்க.
அது
என்ன இது? ஓட்டு ஐடி எடுத்துட்டு ஏடிஎம் ஓட்டு ஐடியா இது?
ஏடிஎம் தான். எடுக்கலாம் சொல்லு.
ஓட்டு ஐடியில எப்படி எடுக்க முடியும்? ஓட்டு ஐடியில எப்படி எடுக்க முடியும்?
ஏங்க லைட்டா நவருங்களா, நாங்களா எடுத்துட்டு போறோம்.
இருந்தாலும் ஓட்டர் ஐடியை விட்டா காசு வரும்னு எவ்வளவு கான்பிடன்ஸா நிக்கிறாரு பாருங்களேன் அந்த தாத்தா. ஒரு ஏரியாவில நைட்டு சிறுத்தை உலாவிக்கிட்டு இருக்கும்போது, ஆ டேய் மச்சான், எவனும் நம்ம தெருவுக்குள்ள பூசா போறான்டா, அவனை புடிங்கடா, அவனை ரவுண்டு கட்டுங்கடா, அவன் எந்த ஏரியால போறான் வளைச்சு கட்டுங்கடா, வாங்கடா வாங்கடா வாங்கடா. ஐயோ மச்சான், அவன் நாய் இல்லடா சிறுத்தடா, ஓடுங்கடா ஓடுங்கடா. என்ன இங்க ஒருத்தன் குழந்தை தூக்கி வச்சு நிக்கிறான். டேய் ஆ இவ்வளவு பெருசா இருக்கு குழந்தை, ஐயோ அது பொண்ணா, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்ன இது?
அண்ணே என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? போடாத, எங்களுக்கு எதுக்குடா தம்பி தேவை ஜட்டி, உனக்கு தான்டா தேவை ஜட்டி, தம்பி கையை தூக்குடா வாடா. விவேக் ஒரு படத்துல பண்ணதை உண்மையாலுமே பண்ணிட்டா இந்த பயப்புள்ள.
எங்க அப்பா, டேய் நீ எல்லாம் பெரிய விஞ்ஞானியா இருக்க வேண்டிய.
மில்லி உள்ள போனா போதும் கில்லி வெள்ள வருமாண்டா அப்படின்னு பெரியவங்க சும்மாவா சொல்லிருக்காங்க.
ஓ குரலி வித்தையா?
ராத்திரி நேரத்துல கடை ஓனரை தக்கிட்டு கல்லாப்பிட்டு தூக்கிட்டு போலான்னு வந்திருக்கு ஒரு திருட்டு கும்பலு. ஆனா கடைக்காரரோ கவலையப்படாம கச்சிதமா யோசிச்சு சூப்பரான ஒரு பிளான போட்டாரு. மச்சான், நம்ம பத்து நாளா போட்ட பிளான் எல்லாம் வீணா போச்சு மச்சான். அந்த நாயோட ஓனரு அந்த பொண்ணோட எக்ஸ் பாய் ஃப்ரெண்டா தான் இருப்பான்.
இல்ல பேதியில போவான், அது என் பொண்டாட்டில.
எல்லாரும் தேவராட்டம் பார்த்திருப்பீங்க, ஆனா டிராக்டர் ஆட்டம் பார்த்திருக்கீங்களா?
கொஞ்சம் பாரு.
என்னையா சொல்றீங்க?
கல்யாணத்துக்கு வந்த பொண்ணு எங்கடா ஆளை காணோம்னு இந்த அம்மா தேடிக்கிட்டு இருந்தா இங்க வந்து ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கு. அம்மா கண்ணில் ஆகப்பட அப்புறம் நடந்துச்சு அந்த சம்பவம்.
நான் பார்த்தா எரியவே எரியுமா? நான் ஒரு அடுக்கு மொழிக்காக போட்ட புட்டு. ஐயோ அமர
खत्म, bye bye tata good bye गया.
சார் இன்னும் கொஞ்சம் வண்டி இழுங்க, அப்பதான் என் வண்டி மேல வரும். கமான் இழுங்க.
அட கன்றாவியே.
என்னடா வண்டியை கல்லு மேல நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு பார்த்தா அதுவும் மொட்டை மாடியில நிறுத்தி வச்சிருக்கானுங்க. எதுக்குன்னு பார்த்தா நைட் ஆயிட்டதுனால வெளிச்சம் தெரியல போல. அதனால கொத்தனார் வேலையை முடிக்கிறதுக்காக அதனால வண்டியை மொட்டை மாடிக்கு கொண்டு போய் அந்த ஹெட்லைட் வெளிச்சத்துல இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. டேய் எப்படா உங்க மூளை இப்படி எல்லாம் வேலை செய்யுது?
பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
முத அவங்கள வெளுக்கணும்.
மாப்பிள நம்ம எல்லாருக்கும் திஷ்டி கழணும். தேங்காய் ஓடுறா. ஏண்டா உன்னை தேங்காய் உடைக்க சொன்னா என் போனை உடைச்சு விட்டியாடா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஒருத்தவங்க ஃப்ரீ அட்வைஸ் சொன்னா கேட்கணும், அதை விட்டுட்டு விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா என்ன ஆகும் தெரியுமா?
கொஞ்சம் அப்படி தள்ளி நிக்க முடியுமா? முடியாதுன்னா முடியாதுதான், நீ வண்டி எடு. ஒரு ஒரிஞ்சி முடியாது. கொஞ்சம் அப்ப எப்படி போல ரைட்.
ஏண்டா இங்க என்ன வித்தியா காட்டுறாங்க? எல்லாரும் வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கீங்க. இருங்கடா உங்களை எல்லாரும் இப்ப துரத்துறோம் பாருடா.
யாரு முன்னால நீ நிக்கிறது தெரியுமா? பாம் பக்ரி, ஒரே பாம், மெட்ராஸ் சிட்டியே க்ளோஸ்.
என்னது என்ன கோபால் கடையில வாத்து பிரியாணியா? ஆமாம்பா.
இவன் சரியான முட்டாள் இல்ல, சரியாகாத முட்டாளு. சார் சார் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கம்பிக்குள்ள கையை விட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க? அங்க பாருங்க கதவு திறந்தா இருக்கு, எவ்வளவு பேர் கேப் பாருங்க, அங்க போய் எடுங்க. சரியா சொன்ன தம்பி, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
அடங்கம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு போனாங்க.
இந்த மண்ணெண்ணெய் வாயில வச்சுக்கோ சரியா? நான் சொல்லும் போது ஊதணும், அப்பதான் ஃபயர் வரும். ஆ இப்போ ஊது. ஐ நல்லா இருக்கே. ஃபூ ஃபூ. என்னடி காத்து மட்டும் தான் வருது? மண்ணெண்ணெய் எங்க? அது நல்லா இருக்குன்னு குடிச்சிட்டேனே.
பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஒரு.
இந்த வாரத்தோட best comedy of the day award வாங்க போறது இப்ப பார்க்க போற இந்த வீடியோ தான்.
ஏ குரங்கு கிட்ட வராத, கடிச்சு கிடிச்சு வச்சுறாத. வேக்சின் போட்டிருக்கியா? நான் வேக்சின் போட்டிருக்கிறது இருக்கட்டும், நீ மேல ஜட்டி போட்டிருக்கியா?
எத்தனை உள்ளது பெண்ணில் ஏன் எதையோ தேடுறீங்க? எங்கோ போகுது பார்வை.
பாஸ், உங்களுக்காக சூடா அத்தோ வாங்கிட்டு வந்திருக்கேன், ஏஞ்சி சாப்பிடுங்க. டேய், உன்னை இப்ப நான் அத்தோ கேட்டனாடா, ஏன்டா சூடு வச்ச?
சார், நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
அடே நாய்ங்களா, என்ன விடுங்கடா, எதுக்குடா என்ன பலகாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஓபன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு, போய் பாப்போம். நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம். கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது? ஏண்டா தொண்டை ரொம்ப கவுதடா.
அப்படி உள்ள என்னதான் இருக்க முடியும் சார்?
என்னால முடியலடா.
ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
Thank you.